வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பில் நிறை இறை அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இன்றைய சிந்தனைக்கு பற்று அற பற்றுக. பற்று என்றால் ஒரு பொருளின் மீதான அளவில்லாத ஈடுபாடு என்பதே பொருள். பற்று என்பதற்கு பல பொருட்கள் உண்டு. விருப்பம் டிசையர், கெட்டியாக பிடித்துக்கொள் கிராஸ்ப் சீசர், ஏற்றுக்கொள் அக்னாலஜ்மெண்ட், சார்பு அட்டாச்மெண்ட், ஒட்டிக்கொள் ஸ்டிக்கிங், கலப்பு அலாய். பற்றுக்கள் பல வகை. அவை தேசப்பற்று, மொழிப்பற்று, இன்பப்பற்று, உலகப்பற்று, கடவுள் பற்று, இயற்கை பற்று, குடும்பப்பற்று, அகப்பற்று, புறப்பற்று, பொருள் பற்று, புலன் இன்பப்பற்று, அதிகப்பற்று, அதிகாரப்பற்று, ஆணவப்பற்று, இன்னும் பல. பற்றினால் விளையும் நேர்மறை விளைவுகள் என்னென்ன தெரியுமா? பற்று கொண்ட பொருள்களை, உயிர்களை மிக கவனமாக நாம் பாதுகாப்போம். பொருள்களையும் உணர்வுகளையும் கவனமாக வளர்ப்போம். பற்று கடும் பற்றாக மாறாத வரை அப்பற்று நன்மையே தரும். பற்றினால் விளையும் எதிர்மறை நிகழ்வுகள். கடும் பற்று பேராசைக்கு வித்தாகும். அதீத பொருள் பற்றால் வேறு ஏதும் எண்ணாத நிலை உண்டாகும். பற்றுக்கொண்ட பொருளுக்கு அடிமையாதல், இதுவே காலப்போக்கில் வெறியாக மாறவும் வாய்ப்பு உண்டு. பற்றால் ஆசை ஏற்படுகிறதா? ஆசையால் பற்று ஏற்படுகிறதா? அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் விளக்கத்தினை பார்ப்போமா? ஆசை நெருப்பு என்றால் பற்று எண்ணெய் ஆகும். ஆசையை கொழுந்துவிட்டு எரியச் செய்வது பற்று. ஆசை என்பது வெளிப்படையானது, ஆனால் பற்று என்பதோ அடியாழத்தில் இருப்பது. உலக வாழ்க்கை வாழ பற்று அவசியம். பற்று இருக்கும் வரைதான் உலக வாழ்க்கை இருக்கும். வாழ்வில் பற்று தாமரை இலை தண்ணீர் போல இருக்க வேண்டும். நீங்கள் இல்லறத்தில் இருக்கலாம், ஆனால் நினைவில் இறைவன் மட்டுமே இருக்க வேண்டும். இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைவனை எண்ணுபவன் மேன்மையானவன், மேலானவன். இதுவே சமுதாய வாழ்வில் பற்று இருக்க வேண்டிய அளவுகோல் ஆகும். பற்றை விட முடியுமா? கடினம். ஒரு பற்றை விட்டால் இன்னொரு பற்று வந்து வாழ்வில் சேர்ந்து கொள்வது இயல்பு. உலகப்பற்றை ஒருவர் முழுமையாக விட வேண்டும் எனில் என் செய்வது? மனிதனால் விட இயலாத பற்றினை ஒருவர் விட முடியும். எப்படி எனில், எல்லாம் கடந்து நிற்கும் கடவுளை, பற்று பாசங்கள் அற்ற இறைவனை, பற்றற்றவனை பற்றினால் முடியும். பற்று அற பற்றுக இறைவனை, இறைநிலையை.
பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. இது திருக்குறள். உலக பற்றுகளை விடுவதற்காக பற்று இல்லாத இறைவனின் பற்றினை மட்டும் பற்றுக. பற்றற்றவனை ஏன் பற்ற வேண்டும்? பற்றற்ற இறைவனை பற்றினால் அந்த பற்று வாழ்வின் பிற கடும் பற்றுகளை விடுவதற்கு துணை செய்யும். இதுவே உண்மை. மனம் தனது மூலமான உயிரில் ஒடுங்கி பின்னர் உயிரின் மூலமான இறைநிலையை அடைய கடும் பற்று தடையாகிறது. மனவளக்கலை ஆன்மீக பயிற்சிகளால் புலன் பற்றுகளை நீக்கி பற்றற்ற இறைநிலையை உணர முடியும். புலன் பற்றுக்கள் அற்ற நிலையில் எல்லா செயல்களிலும், நாம் செய்யும் எல்லா செயல்களிலும் பற்றுகள் அற்ற இறைவனே, இறைநிலையே விளைவாக தோன்றி இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம் என்ற விளைவுகளை தவறு இல்லாமல் தருகின்றான் என்பதை நன்கு உணர்ந்து அவனை பற்றினால் இவ்வுலக பற்று அருந்துவிடும். பற்றற்றோன் நம்மை பற்றி கொள்வான். பற்று அற பற்றுவோம் பற்றற்றோனை, குருவை, இறைவனை, இறைநிலையை. பற்றற்ற அவனை நீ பற்றினால் அவனில்தான் நீ, அவன் யார் நீ யார் பிரிவேது? அவனை நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. பற்றற்று வாழும் பண்பே அறிவின் உச்சம். ஆம், பற்றற்று வாழும் பண்பே அறிவின் உச்சம். பற்று அற பற்றற்றோனை பற்றுவது அறிவின் முழுமை, அது முக்தி, அதுவே முழுமை பேறு. அன்பில் நிறைகிறோம், அன்பால் இணைகிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.